ஐயா சொன்னதில் நூற்றுக்கு நூறு எல்லாமே உண்மைதான். அப்பாவுக்கு காலில் ஸ்கின் அலர்ஜி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அது உண்மையானது தான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து உங்கள் குடும்பத்தில் யாருக்குன்னா கும்பராசி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அவர் எப்படி கெஸ் பண்ணாருன்னு எனக்கே தெரியல. ஆனால் என் தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். நூறு பர்சன்ட் உண்மையை அப்படியே வெட்ட வெளிச்சமாக சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப நன்றி.
மிதுனம் ராசிபலன் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். முதலீடு தொடர்பாக கவனம் தேவை. பொருளாதார விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். அயல்நாட்டு பொருட்கள் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்குவதால் மகிழ்ச்சி கிடைக்கும். பயணங்கள் மூலம் தெளிவு ஏற்படும். வெற்றிக்கு வழிவகுக்கும் நாள். ஒன்று. எதிர்பாராத சில விரயங்கள் மூலம் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். சிறு செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் அவை நிர்வகிக்கக்கூடியவை. சந்தாதாரர்களுக்கு தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குடும்ப செலவுகளுக்காக கூடுதல் திட்டமிடல் தேவை. முதலீடுகளில் ஆராய்ச்சியுடன் செயல்பட வேண்டும். புதிய பொருளாதார நிலை ஏற்படும். இரண்டு. முதலீடு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். புதிய முதலீடுகளை பற்றி ஆராய வேண்டும். திடீர் முதலீடுகளை தவிர்க்கவும். வங்கியிலிருந்து கடன் வாங்குவதைப் பற்றி கவனம் தேவை. பங்குச்சந்தை முதலீடுகளுக்கு உகந்த நாள் அல்ல. சொத்து முதலீடுகளில் நிதானமாக இருப்பது நல்லது. மூன்று. அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் புதிய முறைகளை பயன்படுத்த நேரிடலாம். வியாபாரத்தில் புதிய யோசனைகளை செயல்படுத்தலாம். தொழில், தனியார் வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்க நேரிடும். குடும்ப உறவுகளில் சமரசம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். புதிய வழிகளை ஆராய்ந்து செயல்படலாம். நான்கு. அயல்நாட்டு பொருட்கள் மீது ஆர்வமும் ஈடுபாடும் அதிகரிக்கும். நாட்டுக்கு வெளியில் இருந்து வரக்கூடிய பொருட்கள் மீது அதிக ஆர்வம் ஏற்படும். இணையதள பொருட்கள் வாங்குவதில் கவனம் தேவை. அயல்நாட்டில் இருந்து வரும் தொழில் வாய்ப்புகளை ஆராயலாம். புதிய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வீர்கள். மொழிபெயர்ப்பு துறைக்கு அமைந்த புதிய வாய்ப்புகள் அமையும். ஐந்து. மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். புதிய ஆடைகள், அணி சாதனங்கள் வாங்க வாய்ப்பு ஏற்படும். உணவகம், பொழுதுபோக்கு விஷயங்களில் செலவுகளுக்கு இடம் இருக்கும். புதிய பொருட்களை வாங்கும் ஆர்வம் அதிகரிக்கும். மனநிறைவு கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்களுக்கு பரிசுகள் வழங்க வாய்ப்பு உள்ளது. ஆறு. புதுவித பயணங்கள் மூலம் மனதில் தெளிவுகள் ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்களை பெறலாம்.
புதிய இடங்களை காண நேரிடலாம். மனதை மாற்றக்கூடிய பயண அனுபவங்கள் கிடைக்கும். வெளிநகரங்கள் அல்லது அயல் நாடுகளுக்கான பயண யோசனைகள் அமையும். பயணங்கள் உற்சாகம் தரும். ஏழு. வெற்றி கிடைக்கும் நாள். தொழிலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் காணலாம். சமூகத்தில் நல்ல பெயர் பெறலாம். புதிய திட்டங்களில் வெற்றி பெறலாம். நல்ல முடிவுகளுக்கான சந்தர்ப்பம் அமையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் நெருக்கடிகள் நீங்கும். திருவாதிரை மாற்றம் உண்டாகும். புனர்பூசம் தெளிவுகள் ஏற்படும். இன்று செய்ய வேண்டியவை. முதலீடுகளில் நிதானமாக செயல்படுங்கள். பயணங்களில் அனுபவங்களை அனுபவிக்கவும். புதிய பொருட்களை வாங்குவதில் அளவோடு செயல்படவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரம் செலவிடுங்கள். பண நிர்வாகத்தில் கவனமாக இருங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. முதலீடுகளில் அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். திடீர் செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். பழைய பழக்க வழக்கங்களை விட புதிய அணுகுமுறைகளை முயற்சி செய்ய வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுப்பதை தவிர்க்கவும். பயணங்களில் தேவையற்ற விரயங்களை தவிர்க்கவும்.